ஒரு தடவை மஸ்ஜித் நபவி கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. மதீனாவுக்கு வந்த புதுசுல பள்ளிவாசலுக்கு இடம் வாங்கி ரசூலுல்லாஹ் பள்ளி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டிக்கிட்டு இருக்கிற பொழுது ஒவ்வொரு நபித்தோழர்களும் தங்களால் ஆன பணிகளை செய்யறாங்க. கல்லை தூக்கிட்டு போறாங்க, மண்ணை வெட்டி போடுறாங்க, சுவர்களை எழுப்புறாங்க. அப்பொழுது ஒரு நபித்தோழர் வருகிறார், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. இஸ்லாத்துடைய ஆரம்பகால தியாகிகளின் மகன் சுமையா யாசிர் அவர்களுடைய பிள்ளை அம்மார். அம்மார் வாலிபராக இருக்கிறார். அவர் தனது தலைகளிலே சுமையை கற்களை தூக்கி கொண்டு போகிறார். எப்படிப்பட்ட கற்களை தூக்கிட்டு போறாருன்னு பார்த்தா எல்லாரும் ஒரு மடங்கு தூக்குனா இவர் ரெண்டு மடங்கு தூக்குறார். எல்லாரும் ஒரு கல்லை தூக்கிட்டு போனா இவர் ரெண்டு கல்லை தூக்கிட்டு போறார். ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து சொல்றாங்க, ஏன்பா கொஞ்சம் வெயிட்டை குறைச்சிக்க கூடாதா, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு ரெண்டு மடங்கு கற்களை தூக்கிட்டு போற அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அம்மார் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அதிகமாக கூலிக்கு ஆசைப்படுறேன், அல்லாஹ்விடத்துல அதிக நன்மைகளை எதிர்பார்க்கிறேன், அதனால தான் நான் அதிகமாக சுமைகளை எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறார். மேனியெல்லாம் புழுதி படைந்திருக்கிறது, தலையெல்லாம் தூசியா இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையை தடவி கொடுத்துட்டு தூசியை தட்டி விட்டுட்டு அவருக்கு சொல்றாங்க, இவ்வளவு நல்ல பிள்ளையா, இவ்வளவு இறை நம்பிக்கை உள்ள பிள்ளையா, அல்லாஹ்விடத்துல நல்ல நன்மை எதிர்பார்த்து உழைக்கக்கூடிய பிள்ளையா நீ இருக்கிற. தக்துலுக ஃபிஅத்துல் பாகியா, அம்மாரே உன்னை ஒரு கலக கூட்டம் கொலை செய்யும் அப்பா. இந்த செய்தியை பல கட்டங்களை சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நேரடி அவரை பார்த்தே சொல்றாங்க, தக்துலுக ஃபிஅத்துல் பாகியா, ஒரு வரம்பு மீறிய கூட்டம் உன்னை கொலை பண்ணும், நீ நல்லவன். இன்னொரு தடவை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அம்மாரிடத்துல இரண்டு விஷயங்கள் முன்வைக்கப்பட்ட பொழுது இதை செய்யவா அதை செய்யவா என்கிற இரண்டு கேள்விகள் அவர் முன்னால் வைக்கப்பட்ட பொழுது எப்பொழுதுமே இந்த அம்மார் சரியானதையே தேர்வு செய்வார். ரசூலுல்லாஹால சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட இந்த அம்மார், நபிகளார் தன்னுடைய கரத்தால் தடவி கொடுத்த அந்த அம்மார், அம்மாரை பார்த்து என்ன சொன்னாங்க, தக்குத்துலுக்க ஃபிஅத்துல் பாகியா, வரம்பு மீறிய கூட்டம் உன்னை கொலை செய்யும். நபிகளாருடைய மரணத்திற்கு பிறகு அபூபக்கர் காலம், உமருடைய காலம், உஸ்மானுடைய காலம் கடந்து அலி ரலியல்லாஹுடைய காலத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படை திரட்டி போகிறார்கள். யாருக்கு எதிராக? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக. ரெண்டு பேருக்கு இடையில யுத்தம் நடைபெறுகிறது, சண்டை நடைபெறுகிறது. அந்த சண்டையில அலி ரலியல்லாஹு அன்ஹு சார்பாக யார் பங்கேற்கிறார்? அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு பங்கேற்கிறார். தன்னுடைய பிரதிநிதியாகவே அம்மார் அனுப்பி வைக்கிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அந்த போரில அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுகிறார்கள். யாரால்? எதிரிப்படை. எதிரிப்படை யார்? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, ஒரு வரம்பு மீறிய கூட்டம் ஒண்ணு கொலை பண்ணும், வெறும் தகவலா? கொன்ன அவங்க கொல்லப்பட்ட உடனே ஆமாப்பா ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரியே கொன்னு விட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கா?
இவர் இயற்கையில மரணம் அடைய மாட்டாரு, கொலை பண்ணித்தான் இவர் மரணம் அடைவாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னது நடந்துருச்சு பாரு. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்புவதற்காக இந்த செய்தி, அந்த நம்பிக்கை அதற்குள்ளே இருக்கிறது. நபிகளார் சொன்னதை போலவே இவர் கொல்லப்பட்டார், இயற்கை மரணம் அடையவில்லை. ஆனால் அதைவிட முக்கிய செய்தி என்ன தெரியுமா? அம்மாரை வரம்பு மீறிய கூட்டம் கொல்லும் என்று சொன்னால் இப்பொழுது அலியுடைய காலத்திலே, முஆவியாவுடைய காலத்திலே இந்த முன்னறிவிப்பு நிறைவேறுகிறது. இந்த முன்னறிவிப்பு நிறைவேறுகிற தருணத்திலே அம்மாரை யார் கொல்லுகிறார்களோ கொலை செய்கிறவர்கள் வரம்பு மீறியவர்கள். அப்படியானால் நான் யார் பக்கம் ஆதரிப்பது, யார் பக்கம் நிற்பது? முஆவியாவை ஆதரிப்பதா அலியை ஆதரிப்பதா என்று கேள்வி எழுப்பினால் சந்தேகத்திற்கே இடமில்லாமல் அலியத்தான் ஆதரிக்கணும். என் ஸ்டாண்ட் அலி ரலியல்லாஹு அன்ஹு பக்கம் தான், நான் அவங்களுக்கு ஆதரவா தான் நிற்பேன். ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வரம்பு மீறின கூட்டம் அம்மாரை கொலை செய்யும்னு. அப்ப கொலை செஞ்சவங்க வரம்பு மீறினவங்க, அதற்காக படை நடத்தி போன அம்மாரு அந்த கூட்டம் வரம்புக்கு உட்பட்ட கூட்டம். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய இந்த முன்னறிவிப்பு நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்? இந்த பிரச்சனை ஆயிட்டு சமுதாயத்துல ஒரு சிக்கல் வந்துருச்சு, இப்படி ஒரு சிக்கல் வரும்பா. அப்படி வரும் பொழுது அம்மார் எந்த பக்கம் இருக்காரோ நீங்க அந்த பக்கம் இரு-, அது அப்படிதானே அது அர்த்தம். அம்மார் எந்த பக்கம் நிக்கிறாரோ நீங்க அந்த பக்கம் நின்னா சரியான பக்கம் நிக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்ட செய்திகளை கூட நம்முடைய ஆலிம்கள்ல சில பேர்ட்ட போய் கேட்டா நாம என்ன சொல்றது? முஆவியாவும் சஹாபி, அல்லாஹ்வுடைய தூதருடைய நண்பர்கள், இந்த பக்கமும் சஹாபாக்கள் அந்த பக்கமும் சஹாபாக்கள், யாரை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம். அப்புறம் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க? வெறுமனே நான் அல்லாஹ்வுடைய தூதர் நம்பருக்கு சொல்ல இல்லையே. அதை தாண்டி நபிகளார் சொன்ன செய்தியினுடைய சாராம்சம் என்ன? எது சரி எது தவறு? அந்த காலத்து பாலிடிக்ஸ பேசுறாங்க. தன்னுடைய மரணத்துக்கு பிறகு இந்த நிர்வாகம், அரசு நிர்வாகம் வரும், அதுல பெரிய சிக்கல் வரும், சண்டை சச்சரவுகள் வரும். அந்த சண்டை சச்சரவுகள்ல நீங்க யார் பக்கம் நிக்கணும்னு அன்றைய காலத்து இஸ்லாமிய அரசின் சார்பு நிலை எந்த பக்கத்திலே இருக்க வேண்டும் என்பதை குறித்து நபிகளார் பாடம் நடத்துகிறார்கள். அப்படித்தானே புரிஞ்சுக்கணும். இப்படித்தான் அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிற இனிமேல் உலகத்திலே கியாமத் நாள் வருவதற்கு முன்பாக என்னவெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ அவைகள் அனைத்திலேயும் நமக்கு ஏதேனும் ஒரு வகையிலே பாடமோ படிப்பினையோ நாம் என்ன செய்ய வேண்டும், எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற போதனைகளையோ கலந்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்புகளை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.